ஆம்பூர் அருகே பள்ளி மாணவர்களை ஏற்றிச் சென்ற ஆட்டோ சாலையில் கவிழ்ந்த விபத்தில் மாணவர்கள் காயமின்றி உயிர் தப்பினர். ஆம்பூர் அருகே உள்ள விண்ணமங்கலம் பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் குமரன் பள்ளி குழந்தைகளை ஏற்றிச் சென்று கொண்டிருந்த போது இருசக்கர வாகன ஓட்டி ஒருவர் திடீரென சாலையில் திரும்பியுள்ளார். அவரை மோதுவதை தவிர்க்க குமரன் திடீரென பிரேக் பிடித்ததில் ஆட்டோ கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் குமரனும் அதில் பயணித்த தனியார் பள்ளி குழந்தைகளும் எவ்வித காயமும் இன்றி உயிர் தப்பினர். அங்கிருந்த பொதுமக்கள் மாணவர்களையும் ஆட்டோ ஓட்டுநர் குமரனையும் பாதுகாப்பாக மீட்டு அனுப்பி வைத்தனர். ராமேஸ்வரத்தில் அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு கடலில் மலர்தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு ராமேஸ்வரத்தில் மக்கள் நல பேரவை சார்பில் அக்னி தீர்த்த கடற்கரையில் கடலில் இறங்கி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இதில் பல்வேறு இடங்களில் இருந்தும் சுவாமி தரிசனம் செய்ய வந்த ஏராளமான பக்தர்களும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.